Hello மக்களே, welcome to hashtag cinema. மலையாள சினிமா மூலியமாக தன்னோட நடிப்பு பயணத்தை தொடங்கி தமிழ் சினிமாவில் ஐயா படம் மூலியமாக அறிமுகமானவங்க தான் ஆக்ட்ரஸ் nayanthara. சின்ன ரோல்ஸில் நடிக்க ஆரம்பித்து பெரிய நடிகர்களுக்கு பேரா நடித்து அப்படியே வளர்ந்து பல உமன் சென்ட்ரிக் படங்களை பண்ணி அதிலையும் வெற்றிகளை கொடுத்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷமாக இந்த திரைத்துறையில் முன்னணி நடிகையாக வலம் வராங்க. நடுவில் சில காரணங்களால் பிரேக் எடுத்தாலும் மறுபடியும் ராஜா ராணி படம் மூலியமாக கம்பேக் கொடுத்து இப்போ பல கோடிகளில் சம்பளம் வாங்குற நடிகையாக உயர்ந்திருக்காங்க. இப்படி புகழோட உச்சத்தில் இருக்க nayantharaக்கு கொடுக்கப்பட்ட டைட்டில் தான் லேடி சூப்பர் ஸ்டார். இந்த டைட்டில் பல சர்ச்சைகளை சந்திச்சிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில இப்படி ஒரு பட்டத்தை வேணான்னு nayanthara ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இது தொடர்பா அவங்க சமீபத்துல வெளியிட்ட அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட வாழ்க்கை எப்போதுமே ஒரு திறந்த புத்தகம் தான். உங்களோட அன்போ ஆதரவும் தான் அதுக்கு அழகு சேர்த்திருக்கு. என்னோட வெற்றியின் போது என்னோட தோல்ல சாஞ்சு பாராட்டியதோட கடினமான தருணங்கள்ல என்னை தூக்கி நிறுத்தவும் நீங்க எப்போதுமே இருந்திருக்கீங்க. நீங்க பலரும் என்னை லேடி சூப்பர் ஸ்டார்னு அன்பா அழைச்சு வாழ்த்திட்டு இருக்கீங்க. உங்களோட பேராதரவால உருவான இந்த பட்டத்துக்கு நான் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன். ஆனா இனிமே என்ன nayantharaன்னு அழைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேனோ. ஏன்னா என் பேர் தான் எனக்கு ரொம்பவே நெருக்கமான ஒண்ணு. அது என்ன மட்டும்தான் குறிக்கிறது. ஒரு நடிகையா மட்டும் இல்லாம ஒரு தனிநபராகவும் பட்டங்களும் விருதுகளும் மதிப்பு மிக்கவே தான். ஆனா சில சமயங்கள்ல அது நம்ம நம்ம வேலையிலிருந்தோ நம்மளோட கலை தொழிலிருந்தோ உங்களை அன்பான தொடர்பிலிருந்தோ பிரிக்கக்கூடும்னு அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. அஜித் சார், கமல் சாரை தொடர்ந்து nayantharaவும் எந்த பட்டமும் வேணான்னு முடிவெடுத்திருக்காங்க. nayantharaவோட இந்த முடிவை பலரும் பாராட்டி வந்தாலும் அவர்களோட ரசிகர்கள் ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. nayantharaவோட இந்த முடிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. இது மாதிரியான நிறைய சினிமா அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க ஹேஷ்டாக் சினிமாக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.